இது போன்ற புதிய நாடக வீடியோக்களுக்கு கீழே தெரியக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
தாயிரங்காவிடில் சேர்ந்துயர் வாழுமோ? சகல உயிர்களுக்கும்
சகல உயிர்களுக்கும்
தாயல்லவோ அம்பாள் நீ இறங்காவிடில் புகழேது. நீல ஜெகன் மோகனன் மார்பில் உமைத்திரு நீ இறங்காவிடில் புகழேது.
காவிதில் புலேது.
பாற்கடலில் உதித்த திருமணியே சௌ,
பாற்கடலில் உதித்த திருமணிதே,
பாற்கடலில் உதித்த திருமணியே சௌ பாக்யலட்சுமி கலைக்கனியே.
பாற்கடலில் உதித்த திருமணி தேசம் பாக்கியலட்சுமி குணநிதி.
நற்கவியும் பொழியும் உலகோர்க்கும், நற்கவியும் பொழியும், நற்கவியும் பொழியும் உலகோர்க்கும் ஞானியர்க்கும் மெய்வானவர்க்கும் அம்பாள் நீ இறங்காவிடில் புகழேது.
நீ இறங்காவிடில் புகழேது. ஆ.
வணக்கம் பல. நீரளவே யாகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே யாகுமாம் நுண்ணறிவு மேலே தவத்தளவே யாகுமாம் தான் பெற்ற செல்வமும் குலத்தளவே யாகுமாம் குணம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் இதுதான் தங்கமாபுரி வட்டணம் என்று சொல்லுவார்கள். இந்த தங்கமாபுரி வட்டணத்தை ஆளக்கூடிய
பெருமை கொண்ட பெரியோர்களே, காலம் சென்ற என்னோட பெரியப்பா, என்னுடைய அப்பா அவர்களுடன் பயணித்த திரு ரங்கநாதன் ஐயா அவர்களை பாராட்டி இந்த பொன்னாடையை பரிக்கல் பெற்ற ரங்கநாதன் ஐயாவை பாராட்டி இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் சிறிய வயதிலே இந்த கலைவாணியை நம்பி நம்ம எனது மைத்துனர் லட்சுமி நாராயணன் அவர்கள் கடந்த 14 வருடமாக மிக சிறப்பாக அவர் ஹார்மோனியம் வாசித்துக் கொண்டு வருகிறார். அவருடைய கலைப்பயணம் தொடர வேண்டும் என்று அவரை பாராட்டி மகிழ்கின்றோம். அது மட்டுமல்லாமல் குறுகிய காலத்தில் அவர் வந்து நான் அவர் ஸ்டார்டிங்லேருந்து நான் அவரை பார்த்துட்டு வரேன்.
தமிழ் பாலன்,
மிக குறுகிய கால ஒரு வருஷம் கூட இல்லை, அவ்வளோ ஒரு குறுகிய காலத்தில் மிக சிறப்பாக தற்பொழுது மிக சிறப்பாக மிருதங்கம் வாசிக்கக்கூடிய ஒரு அன்பு தம்பி, மிகவும் அருமையாக வாசிக்கிறார். துலுக்கம்பட்டு தமிழ் பாலன் அவர்களையும் பாராட்டி மலர் பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றோம்.
தமிழ் பாலன்.
Thank you.
உயர்திருவாளர் பெருமதிப்புக்குரிய இதே பேரணி கிராமத்திலே இருந்து பன்ருட்டியிலே வசிக்கக்கூடிய திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடிய அன்பு அன்னார் அவர்கள் இப்பொழுது தரணியாக நடிக்கக்கூடிய பரிக்கல்பட்டை சேர்ந்த PK Ranganathan எனக்காக 200 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளார். அன்னார் அவருடைய தாராள மனதுக்கு அவருக்கு இன்னும் ஏராளமான செல்வங்களை வாரி வழங்க வேண்டும் என்று அம்மனை வேண்டுகின்றேன். அன்பு நாள் வணக்கம், வணக்கம், வணக்கம். அதே அண்ணா திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் இப்பொழுது எங்கள் கம்பெனியிலே ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் அவர்களை பாராட்டி 200 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளார். ஐயா அவருக்கு எங்கள் கம்பெனியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு நாள் வணக்கம், வணக்கம். தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். கரியமலை குமரனுக்கு தாழ்பணிந்து ஆடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். மெய்க்கடவுள் அவனைப் போல் மீதினிலே யாருண்டு? முருகா மெய்க்கடவுள் அவனைப் போல் மீதினிலே யாருண்டு? மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு. மேன்மை சொல்ல தேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு. தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். அன்னை உமை பூரித்து அழகு திருப்பிள்ளை. அன்னை உமை பூரித்து அழகு திருப்பிள்ளை. அரவமணி தலைவனுக்கு அறிவுரைத்த முல்லை.
அரகமணி தலைவனுக்கு அறிந்தறித்த பிள்ளை.
எல்லாரும் கணபதியின் இதயம் கவர் முல்லை. எல்லாரும் கணபதியின் இதயம் கவர் முல்லை. மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டே. தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். இருந்தாலும் நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. அருகிலே உள்ள காவலனை இன்னும் காணவில்லையே. டேய் யாருங்க, எங்க போய் தொலைஞ்சான் தெரியலையே. டேய் டேய் செந்திலு, அவனை வச்சுக்கின்னு நான் படாத பவசப்படுறேன். என்ன செய்யறதுன்னு புரியலையே.
ஆம்பளையா ஒழுங்கா இருந்தா தான் ஏன் மற்றவனை வச்சுக்கிறீங்க? ஆம்பளையா ஒழுங்கா இருந்தால் மற்றவனையா வைக்க போறீங்க? மாமன் ஒழுங்கா இருக்கணும்.
ஏய் உடம்பு எப்படி இருக்க?
ஏன் நல்லா தான் இருக்குது.
உள்ள இருந்து வரும்பொழுது என்ன வார்த்தை சொல்லிட்டு வர?
உள்ள பேசினா உள்ள கேட்டாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லிட்டாங்க.
திமிரா?
நீ ஏன் கோவப்படுற?
கோபம் வராது.
ஐயா
புறம்போக்கு நாய.
யார்
யாரை பார்த்து புறம்போக்கு நாய்?
மரியாதையே பேசுங்க.
இல்லை கம்பெல்ல
என்ன இல்ல உள்ள வரும்போது என்ன பேசிட்டு வர?
சும்மா நாடகத்தை நான் உள்ள நான் உள்ள பேசிட்டு வரேன், உங்ககிட்ட என்ன பேசுனா?
ஆம்பளையா சரியில்லை. ஆ
இல்லை, ரோட்டு ஓரம் வீடு கட்டா புறம்போக்கணுமே அவனா? இல்லை ஒரு மனசாட்சியே இல்லை. ஏதோ அது ஏதோ குடும்ப கஷ்டம் சூழ்நிலை, கூட பிறந்த 8 பேர் அவங்க அம்மா புள்ள பெற்று போட்டா 4 பொம்மைட்டியே கட்டி கொடுக்கணும், என்ன பண்ணுறது?
யார்
குடும்ப கஷ்டம், ரோடு ஓட்ட வீடு கட்டான் புறம்பு, அதுக்காக நான் சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க.
அவங்க ஒரு வாட்டி தான் சொன்னாங்க, நீ தான் இப்போ 40 வாட்டி சொல்லிக்கிற.
எவ்வளோ என்ன கோவம் வரலப்பா நமக்கு.
சரி, உனக்கு ஏன் கோவம் வருது?
ஆறு புறம்போக்கா
ஒன்றை சொல்கிறாங்க.
நீதான்டா.
கூத்தாட வந்துட்டா புறம்போக்கா?
ஆமா. ஐயோ, என்ன அதுக்கு வர மாதிரி வருது கோவம்?
என்ன என்ன நினச்சின்னு பேசுறீங்க?
என்ன என்ன?
சும்மா என்கிட்டலாம் இனிமேலாம் பேசக்கூடாது நீ.
டேய், என்கிட்ட இது மாதிரி வச்சுக்காத.
என்ன என்ன வச்சுக்க, என்ன வச்சுக்கதா?
ஆ வச்சுக்காத.
புறம்போக்குன்றா? யாரை பார்த்து புறம்போக்குன்றா?
ஆமா ஆமா.
புறம்போக்கா மிருதங்காரன் வீடு கட்டினா 10 வருஷம் 5 வருஷம் சென்று பிரிப்பான்.
என்ன ஏன் அவ்வளோ? ஆ
ம்
பொட்டிக்கார் வீடு கட்டினா 10 வருஷம் 5 வருஷம் சென்று பிரிப்பார். அதுமாரி ஆளா நான்?
ஆ ஐயா.
யாரை பார்த்து புறம்போக்குன்றா? வேற யாருக்கிட்ட வச்சுக்க, வருஷம் வருஷம் வீடு கட்டுறான்.
ஆ வா வா. வருஷம் வருஷம் எப்படிடா வீடு கட்டுற?
நீ கேட்கல 5 வருஷம் 10 வருஷம் சென்று பிரிக்கிறோம். நான் என்ன பார்த்து புறம்போக்குன்ற?
ஆ
நீ யாரை பார்த்து புறம்போக்குன்ற?
அப்பா தெரியாத சொல்லிட்டா கூட வருஷம் வருஷம் வீடு கட்டுறத நான்
மனிதர் தோட்டி தலைவர் என் வீட்டு வாசலுக்கு வர சொல்லு, வாசல் பணம் கேட்க வர சொல்லு,
கிட்ட வரவே முடியாது, வரியே கேட்க முடியாது.
ஆ ஐயா,
வந்துடுவாங்களா? எப்படி வருவாங்க? வருஷம் வருஷம் வீடு கட்டுறேன் நான், என்ன போய் புறம்போக்குன்ற?
டேய், நான் கேள்விப்பட்டதே இல்லைடா. வருஷம் வருஷம் யாருமே வீடு கட்டி பழக்கம் எங்க?
அதுமாரி எடுத்து வீடு கட்டிக்கிறேன் நான் கோயில் மண்ணில்.
கோவில் மண்ணில்
பின்ன திருவிழா நடக்கிற அன்னைக்கு ஊராரு பிரிச்சுவாங்க, சாமி சுற்றி வரணும்ல.
இடம்.
சாமி சுற்றி வந்து முடிஞ்ச உடனே திருவிழா முடிஞ்ச மறுநாள் நான் கட்டிக்க போகிறேன். எங்க இந்த செல்லு இருக்கு, ஏன் தோட்டி தலைவர் வராங்க?
நேற்று 2 நாள் தாம்பலம் கொடுத்துட்டாங்க. எப்படி வைகாசி மாதம் பிரிச்சுடுவாங்க.
எப்படி
உங்க ஊர் திரௌபதி கோயில் நெருப்புக்கு முதல்ல நெருப்பு நாள் நாங்கள் நடத்த போகிறோம். 17, 18. அப்புறம் மறுநாள் தபசு நடத்த போகிறோம்.
எங்கள் ஊரில் கொடுக்குற காசு மாதிரி எந்த ஊர்லாம் வாங்கிட்டான் பார்ப்போம்.
ஆ
இது
ஒரு ஆள் ஒரு நாடகாரு வாங்க முடியாது எங்கள் ஊரில் கொடுக்குற மாதிரி.
உங்க ஊரில் நாட்டாமக்கார ஒரு வேலை ஏதுவாங்க, ஆட்டோக்காரர் கொடுக்குறது ஒரு வேலை
வெளியே சொல்லாத.
என்ன பேசுறீங்க? அது மாதிரிலாம் எங்கள் ஊரில் காசுலாம் அது மாதிரி வாரி வழங்குவாங்க எங்கள் ஊரில்.
தெரியுமா?
பேசுன காலில் 5000 ரூபாய் புட்டுன்னு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, தவிர அதிகமாக கொடுக்க மாட்டாங்க.
ஏன்டாடி
சொல்லு.
சரி பரவாயில்லை.
வரும்போதே வந்து கேவலமாக பேசுறது ஒரு மனுஷனு.
ஏ
கூப்பிட்டோம்னா கேட்கணும், 3 கேட்க போகிறாங்க. வரும்போதே பேசுறது என்ன தான் சொல்கிறதுன்னு புரியல.
ஆ என்னதான் மனசுல எதையும் வைக்காத சொல்லுடா.
சொல். நான் என்னத்துக்கு மனசில் வச்சு, நான் மனசில் வச்சு என்னத்துக்கு அதை வச்சுன்னு போகிறேன்?
ஆ சரி பரவாயில்லை.
சொல்லு. என்ன வருஷம் வருஷம் கூத்தாடுற இடம், சின்ன காராமணி காய வைக்கிற இடம் தான் சொல்லுவான்.
இது எந்த இடம்? இது நெக்கலான வார்த்தை தானே. ஒரு வருஷத்துக்கு 2 3 ராத்திரி 4 ராத்திரி ஆகும்.
அப்புறம் கேட்குற வருஷம் வருஷம் தெரியுது இல்லை, அப்புறம் இது எந்த இடம் எந்த இடம் ஏன் கேட்குறீங்க?
டேய், நாங்கள் வசிக்கக்கூடிய இடம் எந்த இடம்?
அது சொல்லு, அதுமாதிரி சொல்லு. இது நாங்கள் யாரு, எந்த ஊரு, எந்த தேசம், எந்த நாடு உனக்கு தெரியுமான்னு கேளு.
இதுதான் தங்கமாபுரி பட்டினம்.
இது எந்த இடம்னா?
தங்கமாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
அதான் உங்க வீட்டுக்காரர் தான், ஆம்பளை தானே.
அவர் தான்டா. டேய், என்ன ஆம்பளை இல்லாத
இப்படி எங்கள் வீட்டுக்காரர் யார் தெரியும்னா?
எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா? நான் சொல்ல மாட்டேன்.
வேணாண்டா.
அதுக்கே சின்னி வெத்தலாம் காட்டுற நீ நடிக்கிற போட்டுக்கின்னு.
நீ கணவன் பெயரை மனைவி சொல்லக்கூடாது.
ஆ மெத்தாங்கன்னா சொல்லாத இருந்து கூடாத.
ஆமா. டேய், நான் பத்தினிடா, நான் பத்தினிடா, நான் பத்தினி.
ஆ நீ பத்தினி, என் மண்டாட்டி தேவடியா? நான் பத்தினி, நான் பத்தினியா?
கூட குடும்ப கஷ்டம், பிள்ளைங்க காலேஜில் படிக்கிறதா வீட்டில் நடக்கும்.
நீ மூணு நேரம் சரியில்லை பார்த்துக்க நேரம். நீ நீ குடும்ப கஷ்டமாடா, நீ நன்னால செய்யலடா, கோயில் கும்பாபிஷேகம் பண்றா
இல்லை ஏதோ அவ கஷ்டம் இல்லைப்பா, இதெல்லாம் வெளியே கேட்க முடியாமல் வீட்டில் முழுகின்னு கிடக்குறான்னு சொல்ல வரேன். இந்த மாதிரிலாம் ஒரு ஊரா போய் நான் 10 பேர் சொல்லுவாங்களா, இந்த பையன் உன் வீட்டுக்காரன் எப்படி பேசுகிறாங்க பாரு உன்னை பற்றின்னு, அதுக்கு சொல்ல வரேன்.
சரி விடு.
நீ சொல். ம் இல்லை வீட்டுக்கார பேர்லாம் சொல்லு சொல்லு.
என்னமோ சொன்னீங்கன்னா சொல்லலாம்டா, ஆனால் சொல்லக்கூடாதுன்னு ஏன் தெரியுமா சொல்றேன்?
நான் சொல்லலாமா? இன்னும் இதுமே தான் சொன்னாங்க சில பேர், வீட்டுக்கார பேரை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு.
தன்னுடைய கணவரை ஆ ஆ ஆ
அது அப்போ இருக்கிறவங்க சொன்னாங்க. ஆம்பளை எனக்கு கணவனுக்கு பின் தூங்கி கணவனுக்கு முன்னெழுந்து காலை கடனை முடிச்சுட்டு குளிச்சுட்டு பொட்டு வச்சு பூ வச்சு தலை சீவி பட்டு சேலை உடுத்தி கண்ணுடைய பாதத்தை தொட்டு கும்பிடுவாங்க. அப்போ தாலியெல்லாம் எடுத்து
அப்பொழுது ஆ
அப்போ போட்டு தொட்டு கும்பிட்டாங்க.
என்ன நாடகத்துக்கு போன வேலையிலே எழுப்பி என் பொண்டாட்டி சொன்னா 8 100 வர்றான் கம்யூனிட்டின்றான்.
ஐயா,
அந்த அளவுக்கு யுகங்கள் மாறி போய்க்குது. இன்னும் பொண்டை ஆம்படியான் பேரை சொல்லக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சொல்லாத இருந்தாங்க, இந்த காலத்தில் சொல்லி ஆகணும்.
ஓஹோ, சொல்லி ஆகணும்.
இல்லைன்னா என்ன ஆகும்?
ஆம்படியான் பேரை சொல்லணும்னா மாறிடும்.
எப்படி?
என் குடும்பத்தில் மாறி போய் நான் தான் லோல் பட்டு கிடக்குறேன்.
என்னடா சொல்ற?
என்ன இது தெரியாத உனக்கு?
தெரியாத, சொல்லவே இல்லை நீ.
அந்த சொல்லியிருந்தா நீ ஊர் பூரா சொல்லியிருந்தா சொல்லாத இருக்கிற.
நீ சொன்னிய அந்த 2 பேர்ல ஒரு ஆள் இவர் தானே?
ஒரு ஆள் தன்னோட ஒருத்தர் வருவார் பாரு, காட்டுறேன் பாரு.
உள்ள வேஷம் போடும்போதே என் பேர் இங்க வருது.
ஏன் ஆம்படியான் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல நீ சொல்ற, ஏன் நான் சொல்லணும்னு சொல்றேன் தெரியுமா?
ஏன் ஏன்?
கல்யாணம் பண்ணி எனக்கு ரொம்ப ரேஷன் கார்டு கிடையாது.
ஆ
உடனே கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணிக்கிட்டே இருந்தால் திடீர்னு ஓனர் ஃபோன் பண்ணார், தம்பி தம்பி சிதம்பரத்துக்கு அந்தாண்ட நாடகம் ஒரு 10 நாள், அதனால போய் போய் அப்பப்போ திரும்ப முடியாது.
ஆ ஆமா, வர முடியாது.
ஏன் இப்போல்லாம் வண்டி வசதிக்கு நேரம் கண்ட நேரத்தில் ஒன்று நாடகத்துக்கு வந்துடலாம்.
ஆ ஆமா.
இப்போ ஒன்றும் ஒரு ஆள் குறையுன்னு ஃபோன் பண்ணு, உடனே 1 மணி நேரத்தில் இங்கே வருவாங்க, 2 மணி நேரத்தில் வருவாங்க, நேர டைமை பார்த்துக்கணும்.
ம் இப்ப அப்ப முடியாது.
அப்போல்லாம் வந்து டைமுக்கு தகுந்த மாதிரி பஸ்ஸு வேணால் நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் பஸ்ஸு.
ம் ம் ம்
அப்போல்லாம் பஸ்ஸு கிடையாது, அதனால் போய் வர முடியாதுப்பா. நீ என்ன பண்ணுற, உங்கள் மனைவி கிட்டலாம் சொல்லிட்டு வந்துட்டு 10 நாள் நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம்னு அவர் சொல்லிட்டார்.
நல்லது.
என் முன்னாடிக்கிட்ட சொல்லிட்டு நாடகத்துக்கு போயிட்டேன்.
ஆ
ஏன்னா அவளுக்கு தெரியும் 10 நாள் போன அவருக்கு சௌகரியமா போச்சு அவளுக்கும்.
அங்கே
எதுக்கு?
10 நாள் அவங்க போய்த்தாங்கண்ணா.
ஏன் என் குடும்பம்னா உனக்கு அலங்காரமாக இருக்குது,
இல்லைப்பா 10 நாள் நீ விட்டு போயிட்டு அவளுக்கு சாப்பாடு செய்யற வேலை மற்ற வேலை மிச்சமாகுது இல்லை, அதுக்கு தான் சொல்ல வரேன்.
நீ அப்படியே சொன்ன
வீட்டில் எந்த வேலையும் இல்லாமல் அவளும் நிம்மதியாக இருக்கலாமே.
அவளுக்கு மிச்சமாக பொறுத்து அதனால கேட்டா.
இல்லைப்பா வேலை செய்யற வேலை அதுக்கு தான் சொல்ல வரேன்.
சாப்பாடு ஆகி போகணும், காலையில் எழுந்தணும், துணிமணி துவைச்சு போகணும். ஆமாம், அதெல்லாம் விளக்கமாக சொல்லுவா தம்பி.
அதான் அதான் அதான். ம் ம்
அதனால வந்திருப்பான்னு சொல்லிட்டார். என் பொண்டாட்டி சொல்லிட்டு நாடகம் நடத்துக்கு போயிட்டேன்.
சரி. ம்
நான் அங்கே நாடகம் நடத்தினுக்கிறேன். உடனே எங்கள் வீட்டில் என் மனைவிலாம் இருந்தாங்களா, திடீர்னு வந்து ரேஷன் கார்டு எழுதுறதுக்கு கவர்மெண்ட்லேருந்து வந்துக்கிறாங்க.
ஆமா. ஓஹோ.
எங்கள் மனைவி வீட்டில் இருக்கும்போது, உன் பேரை சொல்லு, உங்கள் வீட்டுக்காரர் பேரை சொல்லு, ரேஷன் கார்டு எழுதணுமா பதிவு பண்ணணுமா சீக்கிரமாக சொல்லுமான்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ அவ என்ன மாதிரி?
நீ சொன்னிய இதே மாதிரி தான் என் பொண்டாட்டி சொன்னான்.
ஆ சொல்ல மாட்டான்.
நான் எங்கள் வீட்டுக்காரர் பேரை சொல்ல மாட்டேங்க, நான் சொல்ல மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்கன்னு இதேமாதிரி 2-3 நாளாக சொல்லிக்கினே வந்து அவங்களும் வந்து வந்து போனால் அவங்களுக்கு வெறுத்து போச்சு.
ஆ
ஆனால் சொன்னால் சொல்ல சொல்லாட போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
ஐயா ம்
உடனே ஏன் பொண்டாட்டி என்ன பண்ணா, ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் பேர் என் வாயில சொல்ல மாட்டேன், எதிர் வீட்டில் ஏந்து உக்காந்துக்கிறாரு பாருங்க, அவரை போய் கேளுன்ட்டான்.
சொல்ல மாட்டான். ஆ
இவங்க நேராக போனாங்க, ரேஷன் கார்டு எழுதுறதுக்கு பேர் கேட்டாங்க மொட்டையா.
ம்
அவன் பேரையும் என் மொண்டாட்டி பேரையும் கொடுத்துட்டான்.
அடப்பாவி, ஐயோ என்ன ஆச்சு?
நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரேஷன் கார்டு வருது பார்க்குறேன், எதிர் வீட்டுக்காரன் பேர் என் பொண்டாட்டி பேர் இருக்குது, என் பேரை காணோம்.
இப்போ பொருள்லாம் யார் தான் வாங்குறது?
அவன் தான் வாங்கி போகிறான்,
1000 ரூபாய் மாசம்.
அவன் தான் கை நாட்டி வச்சுட்டு வாங்கி போகிறான்.
டேய் ஒரு பொருள் தானே போச்சு, பொண்டாட்டியே போயிருச்ச.
ஆ
இப்போ அதுவும் போகணும்னு எதிர்பார்க்குற பின்னைய
எவன் பேர் இருந்தா என்ன கிடக்கு?
அப்புறம் போய் விற்கிற வழி தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்து மாற்றி போய்க்கிறேன். அப்புறம் நான் அதுமாரி பேரெல்லாம் சொல்லலாம், சொல்லு.
அப்படியா?
வீட்டுக்கார பேரை சொல்லக்கூடாதுன்னு யார் சொன்னது?
சரி பரவாயில்ல. டேய், நான் கணவன் பெயரை எதற்காக சொல்லக்கூடாது என்று சொன்னேன் தெரியுமா?
ஆ ஆ
நான் மட்டுமல்ல, எல்லா பெண்களுமே தன்னுடைய கணவன் பெயரை சொல்லக்கூடாது.
ம்
தன்னுடைய கணவனை எப்படி மதிக்க வேண்டும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று மதிக்கக்கூடியவள் தான் ஒரு கற்புக்கரசி.
ஓ, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், இப்படி மதிக்கிறவங்க தான் பெண்கள்.
ஆமா,
பெண்களாக பிறந்தவங்களுக்கு மதிப்பு கிடைக்கும்.
உண்மைதான்.
சரிம்மா, உன் பேரு?
அதற்கு மனைவியாக வாய்த்த என்னுடைய பெயர் தான் தரணி.
தரணி.
ம் இருந்தாலும் கணவரை
ஆஹா, நல்ல பேருமா, நல்ல பேருமா. நான் தரணின்றது இப்போ தான் என்னென்னமோ பேர் அமைஞ்சு போகுது.
கணவரை
இப்போ தான் எது ஏதோ பேர் வந்து போகுது.
என்ன பேரு?
சோப்பு பேர் முதல் கொண்டு எல்லா பேரும் வருது.
ஆமா, சரி, கணவரை பார்க்க வேண்டும்.
அதேமாரி பேர் வைக்கிறாங்க. நீ சொல். ஆ,
நானே வருவதாக என் கணவரிடத்தில், நீ எங்கிருந்து வர?
அங்கேருந்து வரான்.
பார்த்தையா?
ஆ, அங்கே தாங்கிறாரு,
என்ன சொன்னாரு? என்கிட்ட வர எங்க இருக்காரு?
அங்கே தான் இருக்கிறாரு, விக்கிரவாண்டி போலீஸ் ஸ்டேஷனில்.
அங்கேயே போனாரு, அங்கேயே போனாரு.
ஆ, வண்டி நிறுத்தி வச்சிருந்தான். பக்கத்தில் இன்னொருத்தன் வண்டி நிறுத்தான், இவன் வண்டி அவன் வண்டி எடுத்தான்ட்டான்.
ஆ ஏன் அந்த அளவுக்கு புது வண்டியா?
அவளை உள்ள கூட்டு வச்சுக்கிறாங்க அவர். அது அதே மாதிரி தகுது, இது அதே மாதிரி தகுது. ஏன்னா அதுலேயும் ஆறுனை கட்டிக்குது, இதுலேயும் ஆறுனை கட்டிக்குது.
டேய்
என்ன ஆரம்பிச்சு
அது அவன் சிக்கு முடி வாங்கணும் உங்களுக்கு.
இவரு
இது நம்ம வண்டி தர ஏத்தாட்டுக்கிறான், அவன் கேஸ் கொடுத்துட்டுக்கிறான். அவன் ஏன் கேஸ் கொடுத்துட்டு இப்போ தான் புது இன்ஜினி மாற்றிக்கிறான்.
எங்க வீட்டுக்காரரு உனக்கு
அது தெரியாத ஏத்தாட்டான். ஓட்டலுக்கு தெரியாது நம்ம வண்டி எப்படி சத்தம் போகல. எத்தாத விற்கிற இப்போ போய் நான் போய் ஜாமீனில் ஓனர் போயிட்டு வந்துடுறேன்.
வரட்டும், உன் சிக்கு முடியை எடுத்து நான் சொல்றேன், வரட்டும்.
நீ ரெடியா?
தணிகை என்றால் அமைதி இன்பம், தலைவன் என்றால் முருகன் என்போம்.
தணிகை என்றால் அமைதி இன்பம், தலைவன் என்றால் முருகன் என்போம்.
தணிகை என்றால் அமைதி இன்பம், தலைவன் என்றால் முருகன் என்போம். விளையாடும் குமரன் அவனே, வினை தீர்க்கும் முருகன் அவனே. தணிகை
தணிகை என்றால் அமைதி இன்பம், தலைவன் என்றால் முருகன் என்போம்.
வினைகள் யாவும் விலகி ஓடும் வீரவேலன் எதிரே. வினைகள் யாவும் விலகி ஓடும் வீரவேலன் எதிரே. விழிகளாலே மொழிகள் பேசும்,
விழிகளால மொழிகள் பேசும், மொழிகள் பேசும் அறிவில்லார்.
விழிகளாலே மொழிகள் பேசும் அழிவில்லாத பொருளே விளையாடும் குமரன் அவனே, வினை தீர்க்கும் முருகன் அவனே.
திருத்தணிகை என்றால் அமைதி இன்பம், தலைவன் என்றால் முருகன் என்போம்.
தமிழை போலே தனித்து இனிக்கும் அமுதமான வெள்ளம்,
தமிழை போல தனித்து இனிக்கும்.
தமிழை போலே தனித்து இனிக்கும் அமுதமான வெள்ளம். தாயை போலே நாளும் செய்யும்
தாயை போல நாளும் காக்கும் தூய்மையான நெஞ்சம்.
தவறு செய்யும் தாங்கி உள்ளம் தன்மை கொண்ட வேலன். தவறு செய்யும் தாங்கி உள்ளம் தன்மை கொண்ட வேலன். சிறு குழந்தை வடிவம் குமரன் மனமேவும் முருகன் இறைவன்.
திருத்தணிகை என்றால் அமைதி இன்பம், தலைவன் என்றால் முருகன் என்போம். தலைவன் என்றால் முருகன் என்போம்.